நீ எனக்கு கூட பிறந்த மாதிரி.
எனக்கும் வேற யாரும் இல்லைடா. நீ சொன்னா நான் இது வேணா செய்கிறேன்டா.
அப்பா, நான் கீழே அந்த மாதிரி சொன்னதுக்கு சாரி.
இல்ல பரவாயில்ல பிரபா.
அப்பா, பொண்ணுங்களால தான் எனக்கு ப்ராப்ளம். என்னோட ஜாதகம் அப்படி. முதல்ல ஒய்ஃபு, அப்புறம் ஸ்ருதி, சீதா, இவங்களெல்லாம் என் குடும்பத்தில் என்னெல்லாம் நடக்கக்கூடாதோ அதெல்லாம் நடந்து போச்சு. இப்போ ராதா மட்டும் இல்லைன்னா என் கம்பெனியோட நிலைமையை நீங்கள் யோசிச்சு பாருங்க. என்னை விட்டா நம்ம கம்பெனியை ஓரளவு அக்கறையோட மேனேஜ் பண்ணுறதுக்கு ராதாவால் மட்டும்தான் முடியும். அதனால தான் அவனை பார்ட்னர் ஆக்கினேன். ஏன் பார்ட்னர் ஆக்கினா தான் அவன் பார்த்துப்பானா, இல்லைன்னா பார்த்துக்க மாட்டானான்னு நீங்கள் கேட்கலாம். அவன் பார்த்துப்பான். ஆனால் நான் தான் அவனுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு ஆசைப்பட்டேன். இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக தெரிஞ்சுது. அதனால தான் அவனை பார்ட்னராக சேர்த்துக்கிட்டேன்.
பிரபா, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதப்பா. உனக்கு எந்த அளவுக்கு சீதா மேல நம்பிக்கை இல்லையோ அதை விட எனக்கு ராதாகிருஷ்ணன் மேல நம்பிக்கை கிடையாதுப்பா. இந்த பாரு, எனக்கு பிசினஸை பத்தி தெரியாம இருக்கலாம் பிரபா, ஆனா ஒரு ஆளை பார்த்தேன்னு வெயி, இவன் இப்படிப்பட்டவன் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு அனுபவம் இருக்கு. இப்பவும் சொல்றேன், எனக்கு ராதாகிருஷ்ணன் மேல நம்பிக்கை இல்லை.
என் ஜாமீன் முடிஞ்சு போச்சு, அதான் வந்துட்டேன்.
ஜாமீன் வாங்கின கையோட குற்றவாளிகளை ஓடத்தான் பார்ப்பாங்க. ஆனா நாங்க தான் அவங்கள தேடி கண்டுபிடிச்சு இழுத்துட்டு வருவோம். ஆனா நீ கரெக்டான நேரத்துக்கு வந்துட்ட. நீ சட்டத்தை மதிக்கிறத நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. இன்னைக்கு உன்னை கோர்ட்டு கூட்டிட்டு போய் சரண்டர் பண்ணிடுறேன். கான்ஸ்டபிள். Yes madam. Sita சம்பந்தப்பட்ட கேஸ் ஃபைல் எல்லாம் ரெடி பண்ணிடுங்க. Okay madam. நீயே உண்மையை ஒத்துக்கிட்டதுனால இன்னைக்கே உனக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. அநேகமா உன்னை சென்ட்ரல் ஜெயில தான் கொண்டு வைப்பாங்க. நீ அங்க ஒழுங்கா நடந்துக்கிட்டீனா உன் தண்டனை காலம் குறைய வாய்ப்பு இருக்கு.
சீதா என்னடி சொன்னா?
இன்னைக்கே ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சிரும்னு நினைச்சேன். ஆனா ஜட்ஜி உங்களை ரிமாண்ட்ல வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. நீங்க உங்களை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சென்ட்ரல் ஜெயில தான் போய் பார்க்க முடியும்.
அத்தை, அக்கா உங்க கூட இருந்து பாத்துக்குவாங்க. ராமு எப்படியாவது கண்டுபிடிச்சு அவனை நல்லா படிக்க வைக்கா. சீதா,
சீதா தைரியமா இரு, ஆண்டவன் உன்னை காப்பாத்துவான்.
தாயே, கவலைப்படாதே, நான் இருக்கேன். சார், நீங்க பெரிய கிரிமினல் லாயர். எத்தனையோ நிரபராதிகளை குற்றவாளிகள்னு உள்ள வச்சிருக்கீங்க. எத்தனையோ குற்றவாளிகளை தண்டனையிலிருந்து காப்பாத்தி சுதந்திரமா வெளியே நடமாட விட்டுருக்கீங்க. இப்ப நான் சொல்றது ஒரு நிரபராதியை காப்பாத்துங்கன்னு தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
அண்ணாச்சி, அந்த சீதா நான் தான் கொலை பண்ணினேன்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்து சரண்டர் ஆயிடுச்சு. ஜட்ஜுக்கிட்டேயும் அவங்க அப்படியே சொல்லி அவங்கள ரிமாண்டில் வச்சிருக்கிறதா சொல்கிறீங்க. எவ்வளவு பெரிய லாயராக இருந்தாலும் குற்றவாளி ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அண்ணாச்சி.
லாயர் சார், இந்த கேஸில் சீதாவை எப்படியும் காப்பாத்தி ஆகணும். ஏதோ ஒரு காரணத்துக்காக பழிய தாமேல ஏத்துக்கிட்டு அந்த தாய் வீம்பு பிடிக்குது. நீங்க நினைச்சா முடியும் சார். சம்பவம் நடந்த அன்னைக்கு சீதா ஊர்ல இல்லைன்னு, உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில் இருந்தான்னு ஒரு சாட்சியை உருவாக்கி கேஸை உடைங்க சார். என்ன செலவானாலும் சரி, நான் செய்யறேன்.
அண்ணாச்சி, நீங்கள் பேசாமல் சட்டம் படிச்சிருக்கலாம் அண்ணாச்சி. சட்டம் படிச்சிருந்தீங்கன்னா என்னை விட பெரிய லாயராக வந்திருப்பீங்க. இதை பாருங்க அண்ணாச்சி, ஜட்ஜ்மெண்ட் வெளியாகிறதுக்கு இன்னும் 10 நாள் தான் டைம் இருக்கு. அதுக்குள்ள அந்த பொண்ணோட மனசை நீங்கள் மாற்றணும்.
நான் இந்த கொலையை செய்யலைன்னு அந்த பொண்ணு ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை சொன்னா போதும், இந்த கேஸை சுக்கு நூறா உடைச்சு உங்க சீதாவை நான் காப்பாத்திடுவேன். ஆனா சீதா இதுக்கு முழு ஒத்துழைப்பு தரணும். அதுதான் இதுல ரொம்ப முக்கியம் அண்ணாச்சி.
ஆகட்டும். தாயி, உன்னை பார்க்கவே கஷ்டமா இருக்கு. ஏன் தாய் இப்படி எல்லார் மனசையும் வேதனைப்பட வைக்கிற? உன்னை யாராவது கொலகாரின்னு சொல்லுவாங்களா? இல்ல சொன்னாதான் நம்புவாங்களா? இது பாரு தாய், உன்னை விடுதலை பண்ண எவ்வளவு சீக்கிரம் ஏற்பாடு பண்ண முடியுமோ நான் பண்றேன் தாயி. அது வரைக்கும் நீ கொஞ்சம் இறங்கி வா தாயி.
அண்ணாச்சி, நான் தான் கொலை பண்ணேன்னு கோர்ட்ல ஒத்துக்கிட்டேன். எனக்கு தண்டனை கிடைக்க போறது உறுதி. நீங்க வீணா எதுக்கு முயற்சி பண்றீங்க?
இதை பாரு தாயி, என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும். உண்மையான கொலகாரன் யாருன்னு நிச்சயமா நான் கண்டுபிடிச்சிருவேன். அதுக்கு முன்னாடி நீ கொஞ்சம் என் கூட ஒத்துழைக்கணும் தாயி. ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி நான் கண்டுபிடிக்க முடியாம போச்சேன்னா, கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் சொல்றதுக்கு முன்னாடி அந்த சுருதியை நீ கொலை செய்யலைன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லு, அது போதும் தாயி. இப்ப நான் சொன்னதை நீ கோர்ட்டில் சொல்ற.
என்னடி கனகா இது?
இல்ல அத்தை, சீதாவோட நிலைமை இப்படி ஆகணும். அவளை கோர்ட்ல கைதி என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. அவ நிரபராதின்னு தீர்ப்பு கொடுக்கணும்னு நான் வேண்டாத தெய்வம் இல்ல.
அவ தலையில அவளே மண்ணை வாரி போட்டுக்கிட்டாளே.
இப்படி அழுதுண்டே இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை கனகா. இந்த இக்கட்ல இருந்து சீதாவை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும். அதுக்கு என்ன வழின்னு யோசனை பண்ணுவோம். சீதா நிரபராதின்னு நமக்கு தெரியும், அந்த ஆண்டவனுக்கு தெரியும். அவர் நம்மளை கைவிட மாட்டார்.
எப்படி அத்தை? அதான் சீதா நான் தான் கொலை பண்ணேன்னு ஜட்ஜு கிட்ட சொல்லிட்டா. அவரும் அதை நம்பி இவளை ரிமாண்ட்ல வைக்கணும்னு தீர்ப்பு சொல்லிட்டாரு. இனிமே சீதாவை நாம எப்படி காப்பாத்த முடியும்?
பகவான் மேல பாரத்தை போட்டுட்டு நம்பிக்கையா இருந்தோன்னா எல்லாம் நல்லபடியா நடக்கும். நேக்கு என்னமோ அண்ணாச்சியை பார்க்கறது நல்லதுன்னு தோன்றது. அவர் நினைச்சாருன்னா என்ன வேணாலும் செய்ய முடியும்.
அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தா நாம நேரத்தை வீணாக்காம உடனே போய் அண்ணாச்சி பார்த்துட்டு வரலாம் அத்தை.
வா, உடனே போலாம் வா.
வந்து பாரு.
சின்னையா, பார்த்து விளையாடுங்க ஐயா.
ஆ சரிங்க ஐயா.
செத்த நேரம் இருப்பா, வந்துடுறோம்.
சரிம்மா.
ஜாக்கிரதையா விளையாடுங்க.
சரிங்க ஐயா.
பார்த்து மெதுவாக போங்க ஐயா.
வாங்க மாமி, வா தாயி.
வணக்கம் அண்ணாச்சி.
சீதா விஷயமா தான் பார்க்க வந்தோம். வக்கீலை பார்த்து பேசுறேன்னு சொன்னேளே.
சீதாவை எப்படியாவது வெளியில கொண்டு வந்துருங்க அண்ணாச்சி.
நம்ம கையில் ஒண்ணுமே இல்லை தாயி. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் சீதாவை எப்படியும் காப்பாத்துறதுன்னு நான் உறுதியாக இருக்கிறேன். வக்கீலை பார்த்து பேசினேன். கோர்ட்டில் சீதா சொல்ல போகிற வாக்குமூலத்தை பொறுத்து தான் எல்லாமே இருக்குதுன்னு சொல்கிறார். கோர்ட்டில் சீதா தான் தான் சுருதியை கொன்னுட்டேன்னு சொல்லுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நாம தான் எப்படியாவது சீதா மனசை மாற்றி அவ கொலை செய்யலைங்கிறத சொல்ல வைக்கணும். அந்த தாய் மனசை மாத்துறது எப்படின்னு தான் நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். சின்னையா, விளையாடினது போதும், கீழே இறங்கி வாங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் விளையாண்டு போடலாமா பாப்பா?
எப்படியும் காப்பாத்திடலாம், கவலைப்படாதீங்க. சின்னையா, விளையாடினது போதும், குழந்தைய எடுத்துட்டு கீழே வாங்க.
விளையாண்டது போதும், கீழே போடலாமா? வா.
சின்னையா என் பேத்தியோட விளையாடிட்டு இருக்கிறாரு.
அப்ப நாங்க வரோம், உங்களை தான் நம்பின்னு இருக்கோம்.
கவலையே படாதீங்க, தைரியமா போயிட்டு வாங்க. சீதாவை நிச்சயமா நான் காப்பாத்துறேன். ம்,
வரேன் அண்ணாச்சி.
வா தாய். டேய், என்னடா விளையாடி முடிச்சிட்டீங்களா? அடே டே டே டே, அம்மாடா.
நீங்கள் 3 பேருமே எனக்கு சரியாகவே சாப்பிடலையே. பாக்ஸில் அப்படியே அப்படியே மிச்சம் வச்சிட்டிங்களே, உங்களுக்கு பசிக்காது?
எங்க சீதா ஜெயிலில் இருக்கும்போது எங்களுக்கு எப்படி சாப்பிட மனசு வரும்?
அதுக்கு தான் நான் ஒரு வழி சொன்னேன். ராதா சார் வீட்டுக்கு போயிட்டு பேக் எடுக்காமல் வந்துட்டீங்க.
நான் எடுத்து வந்திருப்பேன். தோ இந்த பயந்தாங்குழி தான் சீக்கிரம் சீக்கிரம்னு சொன்னா, அதான் நானும் வந்துட்டேன்.
நான் என்ன பண்றது? பூஜா தான் ஃபோன் பண்ணி ராதா அங்கிள் கிளம்பிட்டாங்க, நீங்களும் சீக்கிரம் கிளம்பி வாங்கன்னு சொன்னா.
நான் ஃபோன் பண்ணனால தான் நீங்கள் தப்பிச்சிங்க, இல்லைன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க.
சுஜா, சம்பவம் நடந்த அன்னைக்கு செங்கல்பட்டில் இருந்ததா ராதா சார் சொல்லியிருக்காரு. ஆனால் அவரை நான் ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தேன். அவர் மாத்திரை போட்டதை நான் பார்த்தேன். கப்பு, சாசர், ஸ்பூனு எடுத்து பேக்குள்ளே போட்டதையும் நான் பார்த்தேன். நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்ல வேண்டியது தான்.
ஐயோ, போலீஸ் எல்லாம் வேண்டாம் முரளி.
ஆமாம், வேணாம்.
போலீஸ் ஸ்டேஷன் போனா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
ஆமா முரளி, ரெஸ்டாரண்ட்ல நான் கூட இருந்தது தெரிஞ்சா அப்பா என்ன கொன்னே போட்டுடுவாங்க. சீதா வீட்டுக்கு வந்ததே பெரிய பிரச்சனையாயிடுச்சு. எங்க அப்பா குணத்தை பத்தி உனக்கு தெரியாது.
அப்போ நீங்கள் சீதாண்டி மேலே வச்சிருக்க பாசம் பொய். நான் அவங்கள ஒரு நாள் தான் பார்த்தேன். நீங்கள் என்னடான்னா இவ்வளோ நாள் பழகியும் அவங்கள காப்பாற்ற தயங்குறீங்க. நீங்கள் அவங்க மேலே வச்சிருக்க அன்பு உண்மையான எனக்கு சந்தேகமாக இருக்குது.
அப்படி சொல்லாத முரளி, எங்களுக்கு எல்லாமே சீதா தான்.
சீதா தான் உங்களுக்கு எல்லாமே. உங்கள் அப்பா கிட்ட போய் உண்மையாக சொல்ல வேண்டியது தானே? என்ன பண்ணுவார்? பெரும்பாலும் அடிப்பார். நம்ம சீதாவை காப்பாற்றணுன்னா யாருக்கிட்டையாவது உண்மையாக சொல்லி தான் ஆகணும்.
நீ சொல்றது சரிதான். சீதாவுக்காக அடி வாங்குறது தப்பே இல்லை.
அவசரப்பட வேண்டாம், இன்னொரு தடவை பேக் எடுக்க முடியலான்னு பார்ப்போம். அப்படி இல்லாட்டி அப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவோம்.
அதான் கரெக்ட். சீதா நம்ம அம்மா, அம்மாவை காப்பாத்தி தான் ஆகணும். ப்ராமிஸ்.
டே டே டே, என்னடா பூச்சி பிடிச்சிக்கிட்டு இருக்க நீ? ஒழுங்கா டஸ்ட் பண்ணு. இந்த பாரு, கொஞ்சமா தூசி போதா பாத்தியா? ஒழுங்கா தொட. இரு இரு. இது என்ன?
இது இன்னும் தொடக்கலைங்கய்யா.
தொட.
இங்க நீங்க என்ன தாத்தா பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, நான் இங்க இல்லைன்னா அந்த பையன் ஒழுங்கா டஸ்ட் அடிக்க மாட்டான். ஆமா, நீ ஏன் இங்க இருக்கிற? போ.
ஆமா, கையில என்ன இவ்ளோ சாவி?
ம்,
இது என்ன கேள்வி? ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு சாவி.
அது எனக்கும் தெரியும், எந்த வீட்டுதுன்னு கேக்குறேன்.
ஏண்டா வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? நீ உன் வேலையை பாரு. நீ நான் சொல்றேன் கேளுமா. இது வந்து அப்பாவோட ஆஃபீஸ் சாவி, இது அப்பாவோட ஃபேக்டரி சாவி, இது வந்து நம்ம வீட்டில் பீரோலாம் இருக்குல்ல அதோட சாவி. இந்த சாவி இருக்க, இதுதான் அண்ணா நகர் கெஸ்ட் ஹவுஸ் சாவி.
தெரியும், அந்த ராதாகிருஷ்ணன் தங்கி இருக்கார அந்த வீடு தானே?
இதுவா?
எங்களுக்கு தெரியும், சும்மாறா. இதாம்மா என்ட்ரன்ஸ் சாவி, இது மற்ற சாவிங்கெல்லாம் இதுதான்.
இதா?
ம், அட நீ ஏன் இங்கே இருக்கிற? போ, இவன் அடிக்கிற தூசியெல்லாம் உன் மேலே படும், போ. ஏ, நீ ஏன்டா இங்கே உட்கார்ற?
எனக்கும் டஸ்ட் அலர்ஜி.
எனக்கு நீ அலர்ஜி. வா இந்த பக்கம். இந்த பாரு, இந்த சாவியெல்லாம் துரு பிடிக்கிற மாதிரி இருக்கு. நீ என்ன பண்ற, எண்ணெயை போட்டு தொடச்சி சுத்தமா வை.
இது எப்படிங்க? நான் வர வரைக்கும் நீங்கள் தொடங்க.
என்னது, நான் டஸ்ட் பண்றதா?
മാത്യു സാറിനോട് ഞാൻ തീർച്ചയായിട്ടും വന്ന് കാണാമെന്ന് പറയണം. ആ അതെ. ஏய் வாடா வாடா, நானே உனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடணும்னு இருந்தேன். என்னடா ஒன்றுமே பேசாமல் இருக்க?
நான் கொஞ்சம் அவசரமாக கோயம்புத்தூர் வரைக்கும் போகிறேன்.
என்ன திடீர்னு கோயம்புத்தூரா? என்ன விஷயம்?
அம்மா தவறிட்டாங்க.
வாட், உங்கள் அம்மாவா?
ஐ மீன், என் ஃப்ரெண்டோட அம்மா இறந்துட்டாங்க. நான் நடுவில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தப்போ அவங்க தான் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. நான் அங்கே இருக்கிறப்பெல்லாம் அவங்க என்னை சொந்த பையன் மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. அவங்க போயிட்டாங்கன்னு தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கண்டிப்பாக போகணும்.
சரி சரி, போயிட்டு வா. நாளைக்கு சாயங்காலம் வந்துடுவியா?
இல்லை, 2 நாள் ஆகும்.